சரி ஓகே, இன்னைக்கு எதுக்காக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு அன்பாக்ஸ் இதுதான் வாங்கியிருக்கிறோம். ஆனால் டப்பாக்குள்ள என்ன இருக்குதுன்றது நமக்கு இப்போ பிரிச்சாதான் தெரியும். டடா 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 டடா.
கிளாப் பண்ணுங்க எல்லாரும், கிளாப் பண்ணுங்க. Hi hello friend, Vaandu Mokshi channel.
Hi hello welcome to Vaandu Mokshi channel.
Mochi channel.
சைட்ல இருந்து ஒரு சவுண்ட் வருது. சரி ஓகே, இன்னைக்கு எதுக்காக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு அன்பாக்சிங் வீடியோ. நம்ம சேனலுக்காக நாங்கள் ஒன்று வாங்கியிருக்கோம்.
அம்மா அம்மா
என்னம்மா? ஆமாவா? சரி ஓகே.
இனிமேல் சேனல்ல இதை வச்சு ஒரு வீடியோ கண்டிப்பா போடுவோம், பாருங்க.
வாங்க, உள்ள என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
ஆளாளுக்கு பேசாதீங்க, ஒன்றும் கேட்காது.
அமைதியா
இப்போ இதுதான் வாங்கியிருக்கிறோம். இவ்வளோ பெரிய டப்பா இருக்குது, இவ்வளோ பெரிய டப்பா இருக்கு. ஆனா டப்பாக்குள்ள என்ன இருக்குதுன்றது நமக்கு இப்போ பிரிச்சாதான் தெரியும். வாங்க பிரிச்சு பார்த்துடலாம்.
வாங்க பிரிச்சு பார்த்துடலாம்.
அம்மா அடி, கத்தியை
அம்மா
கத்திரிக்கோலே எடுத்துக்கலாம்.
விட இதுதான் ஈஸினஸ்டா. கையடா அதை பேர், நீ பயடாத, நான் அவ்வளோலாம் ஒன்றும் இது பண்ற மாட்டேன்.
நீ மேல கீழே
பத்தியா, நம்மளுக்கு கத்திரிக்கோலை விட இதுதான் ஈஸி. ஃப்ரீ ஆயிடுச்சா? இந்த சைடு அடி போட்டு
ஏதாச்சா
மோச்சுமா தள்ளு.
என்ன இருக்குன்னு பார்க்க போறோம்.
பத்தியா, டடா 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 டடா.
கிளாப் பண்ணுங்க எல்லாரும், கிளாப் பண்ணு.
ஏ கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க.
உள்ள அப்படியே இருக்குது, தூக்கணும்.
நல்லா பேக்கிங் பண்ணிடுறாங்க. இதுக்கு முன்னாடி ஒன்று வாங்கணும்,
ஒண்ணு வாங்கணும், ஆனா அது இதுவாயிடுச்சு,
எடுப்பா எடுப்பாமா
அதுல வந்து பாத்தீங்கன்னா பேக்கிங்லாம் சரியில்லை, டேமேஜ் ஆயிடுச்சு.
டேமேஜ்.
அது ஓரம் தள்ளி போடுங்க அதை.
கீழே வச்சிருங்க.
டடா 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 டடா.
எல்லாருக்கும் ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும், பார்த்தோன்னே பாத்துட்டாங்க முன்னாடியே.
நிறைய பேர் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
இதோ அடுப்பு இருக்குது முன்னாடி,
பார்த்துட்டீங்களா? டடா டடா டடா.
கிழிக்காதீங்க.
வேற எப்படி எடுக்கிறது?
இதுவும் இதுவா இருந்ததுன்னா என்ன பண்றது?
அது போட்டுக்கலாம், ரிட்டன் தூக்கி போடுங்கப்பா. ஓபன் பண்ணிடுவோமா?
எஸ்.
ஓப்பன்
ஓகே டன் டன்னுக்கா டன். பார்க்கலாம் பார்க்கலாம் பார்க்கலாம். படா இதோ வந்து விட்டது.
என்னப்பா கவர்ல கவர் இருக்கு,
கவர்க்குள்ள கவர் எதுக்குன்னா நம்ம ஸ்டவ்வுக்காக.
இந்த பெட்டியை ஓரம் வச்சிடலாம்.
நல்லா இருக்கு இல்லையா?
சூப்பரா இருக்கலாம். அதை விட
நல்லா இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ்?
ஆமா, அது வந்து அந்த வீடியோவை நான் உங்களுக்கு போடுறேன் பாருங்க.
நல்லா இருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்.
நல்லா இருந்தா இங்க பாருங்க,
வா வாவ்,
இருங்க,
குவாலிட்டி நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்கு. எனக்கு பிடிச்ச மாதிரியே இருக்கு. நான் தான் இதான் கேட்டேன். என்னங்க?
இது ஆட்டோமேட்டிக். இது ஆஃப் ஆன் ஆன் பண்ணிட்டோன்னா அதே கொஞ்ச நேரத்தில் அப்படியே இதுவாயிடும்.
மீடியம் ஸ்லோ எல்லாத்துலயும் வைக்கலாம். இது
இது வந்து மினிமம் மேக்ஸிமம்க்கு. இது லாக்கு அன்லாக்கு.
அங்க காட்டு, அவங்களுக்கு தெரியும் நல்லா.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஆன் ஆஃப்க்கு. இது வந்து ஆஃப்ல இருக்கிறது. ஓகேவாம்மா? நவருமா, நவருங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்ல இருக்கிறதுக்கு இந்த பட்டனு தெரியுதுங்களா? இப்போ இது வந்து நம்ம கீழே ஃபுல்லாக வரைச்சிட்டோம்னா ஸ்டார்ட் பண்ணிட்டோம் இக்னிஷன்.
மோக்ஷி மோக்ஷி இப்படி வா.
அதுதான் இது வந்து செல்ஃபு ஆட்டோமேட்டிக். அப்படி ப்ரெஸ் பண்ணால் நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக அங்கே எரிய ஆரம்பிச்சிடும். அப்படியே நம்மளுக்கு தேவைன்ற அளவுக்கு சிம்மு ஸ்லோ அந்த மாதிரி ஸ்பீட் அண்ட் ஸ்லோ வச்சுக்கலாம்.
பாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் பாப்பிட்டு உடைக்க போறேன்.
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கண்டெய்னர் ரிலீஸ் பண்ணுறதுக்காக, கண்டெய்னர் நம்ம இங்கே போடுறோம் இல்லையா, அது வந்து லாக் பண்ணி ரிலீஸ் பண்ணுறதுக்கு, லாக் பண்ணி ரிலீஸ் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் கொடுத்துருக்காங்க.
பாப்பி.
அதை பாருங்க, இப்போ நான் ப்ரெஸ் பண்ணுறேன், தெரியுதுங்களா?
இது கிட்டத்தட்ட ஆர்டர் பண்ணி ஒரு மாசம் கிட்ட ஆயிடுச்சு.
இதை ஆர்டர் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 2 வீக் ஆயிடுச்சு.
இல்ல அது ஒண்ணு பண்ண முடியல, ரெண்டும் சேர்த்து சொல்றேன்.
ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வீக்ல அதை பண்ணோம். அதோட வீடியோ உங்களுக்கு போடுறேன் பாருங்க.
அதுக்கு ஒரு 2 வாரம் ஆச்சு வர்றதுக்கு.
அது வர்றதுக்கு தான் ரொம்ப லேட் ஆயிடுச்சு. வந்ததும் நல்லா வரல குவாலிட்டி. இது எல்லாமே பக்காவா சூப்பரா இருக்கு, பரவாயில்ல.
சூப்பரா இருக்கு.
கொடுத்த காசுக்கான வர்த்தபிள் தான் இது.
இல்ல இந்த கேஸ் மாதிரி அந்த நீட்டா வைப்பாங்கல்ல ஒண்ணு, அது இதுல கொடுத்துருக்காங்க எப்படி மாட்டணும்ட்டு. இங்க பாருங்க, இதோ அந்த இது கேஸ் சிலிண்டர் மாட்டணும்ல.
ஆமா, மேனுவல் கொடுத்துருக்காங்க, வார்னிங் எப்படி பண்ணணுன்றதுக்கான டெமோ கார்டு கொடுத்துருக்காங்க. நம்ம இது இன்னும் நம்ம இன்னும் சிலிண்டர் வாங்கலை. இந்த கேஸ் டின்னு வந்து நம்ம வாங்கணும். அதை வாங்கி எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் இதில் எதனா ஒரு டிஷ் செஞ்சு உங்களுக்கு காட்டிடுறோம்.
ஆமா,
ஓகேவா? கண்டிப்பாக அதுக்கான வீடியோ அடுத்த வாரத்தில் மேக்ஸிமம் வரா மாதிரி ட்ரை பண்ணுறேன். அது இன்னும் எத்தனை நாள் ஆக போகுதுன்னு தெரியல வர்றதுக்கு.
லேட் ஆகுது இதெல்லாம் ஆர்டர் பண்ணா.
வேற எதுவும் இல்லை, முடிஞ்ச அளவுக்கு நெக்ஸ்ட் வீக் உங்களுக்கு தந்துடும். பின்னாடி இருந்து என்னென்ன வேலை பார்த்துன்னு இருக்காங்க பாருங்க.
ஆமா பாருங்க, இதுதான் நாங்க ஆர்டர் பண்ணது வந்துடுச்சு.
சரி, ஓகே, பாய்.
இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அடுத்த வாரம் இதை வச்சு நம்ம ஒரு வீடியோ போட்டுருவோம்.
போடலாம்.
ஓகேவா? பாய்.
பாய்.